யார் பகைக்கிறாங்களோ அவங்க கிட்ட யார் தங்கி இருக்க மாட்டாரா? யார் தங்கி இருக்க மாட்டாரு? சமாதானத்தை பகைக்கிற இடத்தில் என் ஆத்துமா குடியிருந்தது போதும். என் அன்பு தேவ பிள்ளையே, அடுத்த வசனத்தை கூட வாசிங்களேன்.
நான் சமாதானத்தை நாடுகிறேன்,
நான் சமாதானத்தை நாடுகிறேன்.
அவர்களோ நான் பேசும்போது
நல்லா கவனிங்க, நல்லா கவனிங்க. நாம் ஆரம்பத்திலே சொன்னேன், சபை ஒரு மனமா இருக்க வேண்டும், ஐக்கியமா இருக்க. நான் இவ்வளவு தூரம் பாடுபட்டு ஆமை பேசுகிறேன் என்றால், ஓடுகிறேன் என்றால், உழைக்கிறேன் என்றால், நான் சமாதானத்தை தேடுகிறேன். அவர்களோ
யுத்தத்துக்கு எத்தனைப்படுகிறார்கள்.
ஒரு அல்லேலூயா, யுத்தத்திற்கு எத்தனைப்படுகிறார்கள். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க, ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. எங்க பார்த்தாலும் எப்படி பார்த்தாலும் எங்கோடி கூட்டி கழிச்சு பார்த்தாலும் சம்பந்தமே இல்லாம ஊழியக்காரன் தான் வந்து நிப்பான் குற்றவாளியா. நான் சமாதானத்தை நாடுறேன், அவர்களோ நான் பேசும்போதே ஒரு அல்லேலூயா, ஒரு அல்லேலூயா. சேறு சுத்தல.